கும்பராசி நேயர்களே, கும்ப ராசியில் பிறந்த உங்களுக்கு சாதகத்தை கலந்த பாதகமான ஒரு நேரம். சாதகம் அப்படின்றத முதல்ல சொல்லிடுறேன். இந்த டிசம்பர் 6ஆம் தேதி குரு பகவான் அதிசாரத்திலிருந்து விலகி மீண்டும் மிதுன ராசிக்கே வரார். அப்படி வரும்போது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து 9வது ராசியாக உங்கள் ராசி தான் பார்க்குறார். குருவுடைய பார்வை 5, 7, 9. 5ஆம் இடமா துலா ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா தனுசு ராசி பார்க்குறாரு, 9ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, கும்பராசி தான் பார்க்குறாரு. குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி குரு வந்து மிதுன ராசியிலிருந்து உங்கள் ராசியை பார்க்கறதுனால நிச்சயமாக அதாவது பூர்வ புண்ணியத்தில் இருக்கிற பிரச்சனை விலகிறது, தொழிலில் ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகிறது, கணவன் மனைவி தாய் தந்தைக்குள்ளார இருக்கிற பிரச்சனை சரியாகிறது. அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தால் கூட இதெல்லாம் கொஞ்சம் குறையிறது. ஏன்னா குரு நம்மளை பார்க்கறதுனால அதாவது ஒரு சிலருக்கு பாதகமாக இருந்தாலும் பல பேருக்கு இது சாதகமாக தான் இருக்க போகுது. ஏன்னா குரு உங்கள் ராசியை பார்க்கறது முக்கியமாக ரொம்ப நல்லது. இதே பாரம்பரியமான வேலை செய்கிறவங்களுக்கு, அப்பா கூட வேலை செய்கிறவங்களுக்கு, அப்பா வேலை எடுத்து செய்கிறவங்களுக்கு, கிட்டத்தட்ட பார்த்தா நம்ம குடும்பத்தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே இது ஒரு சாதகமான நேரம். அதனால் எந்த வகையில் பார்த்தாலும் குரு உங்களுக்கு வந்து அதிசாரத்தில் மிதுன ராசிக்கு வர்றது, உங்கள் ராசி பார்க்குறது ஒரு அற்புதமான காலம். அடுத்தபடி பார்த்தீங்கன்னா பாதகமாக இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இப்போ உங்களுக்கு வக்கரத்தில் இருந்து வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. அதனால் மீண்டும் முன்னோக்கி போகும்போது உங்களுக்கு பாதச்சனி மீண்டும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி ஆரம்பிக்கும் போது விட, நடக்கும்போது விட, முடியும் போது கொஞ்சம் பாதகமாக தான் இருப்பார். கொஞ்சம் கவனமாக ஒரு சில விஷயத்தில் ஹேண்டில் பண்ணுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. சாதகத்தை கலந்து பாதகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் ஜாதகம், அதாவது உங்களோட சாதகத்தை பார்த்துக்கோங்க. எது உங்களுக்கு சாதகமாக இருக்குதா இல்லை பாதகமாக இருக்குதா அப்படின்றது இண்டிவிஜுவலாக நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். உங்கள் லைஃப் சூப்பராக இருக்கும். நன்றிங்க.